ஏம்மா தனியாக வேலை பார்க்குற? காவியா கூட்டுக்கலாம்ல ஹெல்ப்புக்கு.
இல்லத்த, நானே வேலை பார்த்துக்கிறேன் அத்தை.
இங்கே பாரு என்ன வேலை பார்த்துருக்கான்னு, எப்போ பார்த்தாலும் செல்லே தான் நோண்டிட்டு இருப்பா இவ. காவியா,
என்னம்மா?
இப்படி செல்லு நோண்டிட்டு இருக்கிறதுக்கு கிச்சன்ல அண்ணி தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கா, கூட மாட ஏதாவது போய் ஒத்தாசை பண்ணலாம்லம்மா.
அவங்க தான் பார்க்குறாங்களா, அவங்களே பார்க்கணும், விடுங்கம்மா.
இல்லைம்மா, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவளும் சின்ன பொண்ணு தானே, அவள் வேலை செஞ்சுட்டு இருக்கக்குள்ள நீ இப்படி செல்லு நோண்டிட்டு படுத்துருக்கிறத பார்த்தா அவள் மனசு கஷ்டப்படாது. நீ முழுசாக வேலை செய்யாட்டி அவளுக்கு கூட மாட ஏதோ உன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணாதானே அவளுக்கும் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நீ இப்போ இப்படி பண்ணால் நீ இன்னொரு வீட்டுக்கு போகிற இடத்துல உனக்கு ஒரு நாத்தனார் இருந்து நீ வேலை செய்யக்குள்ள அந்த பொண்ணு செல்லு நோண்டிட்டு படுத்திருந்தா உன் மனசுக்கு எவ்வளோ கஷ்டப்படும். அதே மாதிரி தானே அந்த பொண்ணு இருக்கும். இங்கே நம்ம அவங்கள எப்படி நடத்துகிறோமோ அது மாதிரி தான் உன்னையும் போகிற இடத்துல நடத்துவாங்கம்மா. அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடந்துக்கம்மா.
அப்படி இருக்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் அன்னைக்கு போய் பண்ணுறேம்மா. நான் போய் பண்ணுறேன். அண்ணி, நான் எதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அண்ணி?
இல்லை பரவாயில்ல காவியா, நீ போ, போய் உக்காரு.
இல்லை பரவாயில்ல, சொல்லுங்க, நானும் ஹெல்ப் பண்ணுறேன்.
சரிப்பா, நம்ம சேர்ந்தே வேலை பார்க்கலாம்.
ஆ சரி நீ.